வரைக்கும் வரமத்துல்லா வபரகாத்து அலமது இல்லா நபிசுவல் அல்லாஹ் அலி வஸ்லம் அவர்களுடைய முதல் மனைவியான ஹத்தீஜா அம்மா அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக பார்க்குறோம் அதாவது நபிசுலாஹு அலைய வஸ்லம் அவர்களுடைய வரலாற்றிலேயே ஹத்தீஜா அம்மா அவர்களுக்கு இருக்கிற பங்களிப்பு மிகப்பெரியது அலமதுல்லா ஹத்தீஜா அம்மா நபிசுலாஹாஹ் அலிவாசல்லாம் அவர்களுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி நபிசுல்லா அலி வல்லாம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மக்காவுலேயே சிறந்த பரம்ப பரம்பரையில் ஒரு செல்வ செழிப்புல வாழ்கிற ஒரு பரம்பரையில் கோவையில் இதுங்கிற ஒரு மனிதருக்கு மகளாக பிறக்கிறாங்க ஹத்தீஜா அம்மா இதன் மூலமாக ஹத்தீஜா அம்மா சிறு வயதிலேயே செல்வ செழிப்பில் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்மணி அப்படி செல்வரீதியாக மட்டுமல்லாம குணநலன் மூலமாகவும் மக்காவில் ஒரு பிரசித்தி பெற்ற பிரபல்யமான நல்ல பெண்மணியாக ஹத்தீஜா அம்மா அறியப்படுவாங்க எந்த அளவுக்குன்னா மக்காவாசிகள் எல்லாருமே ஹத்தீஜா அம்மா அவர்களுடைய நல்ல குணத்துக்காகவும் பழக்க வழக்கங்களுக்காகவும் ஹத்தீஜா அம்மாவுக்கு தாஹிரா பரிசுத்தமானவள்னு ஒரு சிறப்பு பேரே வச்சிருந்தாங்க அப்படிப்பட்ட ஹத்தீஜா அம்மா ஆரம்ப காலகட்டத்தில் நபிசுலில்லாஹுலிசலம்மா அவர்களையும் நிக்கா பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு ஆண்களை ஏற்கனவே திருமணம் பண்ணியிருப்பாங்க அது ரெண்டு கணவர் மூலமாகவும் மூன்று பே மூன்று பிள்ளைகள் வரை பெற்றோர் இருப்பாங்க அதற்கு பின்னாடி தான் அந்த ரெண்டு கணவர்களும் குறுகிய குறுகிய ஆண்டு காலத்திலேயே வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி தான் தன்னுடைய நாற்பதாவது வயசுல நபிசுல்லாகுல இஸ்லம்மா அவர்களை நிக்கா பண்ணியிருப்பாங்க அன்னை ஹத்தீஜா அம்மாவுக்கு நாற்பது வயதாகிற சமயத்தில் அவர்களுடைய வியாபாரத்தை முன்னின்று நடத்துறதுக்காகவும் தனருக்கு தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணையாகவும் ஒரு ஆண் தேவைப்படுறாங்க கணவர் தேவைப்படுறாங்க தான் ஹத்தீஜா அம்மா மக்காவிலேயே பிரபல்யமான ஒரு மனிதராக அன்னைக்கு நேரத்தில் இருக்கிற முகமது நபிசுலா அலி இஸ்லாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குணநலத்தை பற்றியும் அவர்களுடைய உண்மை பேசும் தன்மையை பற்றியும் அவர்களுடைய நாணயத்தை பற்றியும் கேள்விப்படுறாங்க அதற்கு பின்னாடி தான் நபிசவல் அல்லாஹ் அவர்களை வரவழைச்சு தனக்கு கிள வேலையாக பொருட்களால் ஆரம்பத்தில் சேர்த்துக்கிறாங்க அவர்கள் கிட்டத்தினுடைய வியாபார பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுத்து சிரியா நாட்டுக்கு வியாபாரம் பண்ணிட்டு வருமாறு அனுப்பி வச்சிருப்பாங்க அந்த சமயத்தில் நபிசுல்லா அலுவலம் அவர்கள் கூட தனக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய பணிப்பெண்ணான மைசரா அவர்களையும் கூடவே அனுப்பி வச்சிருப்பாங்க நபிசுல்லா அலுவலம் அவர்கள் சிரியாவுக்கு ஹத்திஜா அம்மா அவர்களுடைய வியாபார பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் சிறந்த அளவில் பெரிய லாபத்துக்கு வியாபாரம் பண்ணி முடிச்சிட்டு மக்காவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க நபிசுல்லா அலுவலம் அவர்களுடைய வியாபாரத்தின் பார்த்து ஹத்திஜா அம்மாவை ஆச்சரியப்பட்டு போயிருப்பாங்க வருவாங்க இதுக்கு பின்னாடி கத்திஜா அம்மா மைசூரா அம்மா கிட்ட நபி சுல்லாஹு அலுவலம் அவர்களை பற்றி விசாரிப்பாங்க அப்போ தான் அம்மா சொல்லுவாங்க முகமது மாதிரி சிறந்த மனிதரை நானுடைய வாழ்நாளே பார்த்தது கிடையாது முகமது மாதிரி உண்மை பேசுகிற ஒரு மனிதரை நாணயமான நம்பிக்கையான நேர்மையான ஒரு மனிதரை நான் என்னுடைய வாழ்நாளே பார்த்தது கிடையாதுன்னு சொல்லவும் நபி சுல்லா அலுவலம் அவர்களால் பெரிய அளவில் ஈர்க்கப்படுறாங்க கத்திஜா அம்மா இதற்கு பின்னாடி தான் இந்த முகமது நபி சுல்லா அலுவலம் அவர்களை நாம திருமணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க கத்திஜா அம்மா இதற்கு பின்னாடி தன்னுடைய அவர்களுடைய தோழி ஒருவர் மூலமாக நபி சுல்லா அலி இஸ்லாம் அவர்களை அணுகுவாங்க ஹத்திஜா அம்மா அவர்களுடைய தோழி நபி சுல்லா அலி இஸ்லாம் அவர்கிட்ட வர்றாங்க நீங்க ஹத்தீஜா அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்போ நபிசுலா அலுவலம் அவர்கள் சொல்லுவாங்க ஹத்தீஜா அவர்கள் நல்ல குணநலம் மிக்க ஒரு பெண்மணி நான் அவங்களை ரொம்ப மதிக்கிறேன்னு சொல்லுவாங்க அப்போ நபிசுலாஹ் அலுவலம் அவர்கிட்ட அந்த தோழி கேட்பாங்க மறுபடியும் நீங்க ஏன் இன்னும் திருமணம் முடிச்சிக்காம இருக்கீங்க அப்போ நபிசுலாஹு அலுவலம் அவர்கள் சொல்லுவாங்க நான் திருமணம் முடிச்சுக்கிற அளவுக்கு பெரிய வசதி வாய்ப்புலாம் இல்லை நானே ஏழ்மையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நபிசுலா அலுவலம் அவர்கிட்ட அந்த தோழி சொல்லுவாங்க பொருளாதாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த ஹத்தீஜாங்கிற பெண்மணி உங்களை திருமணம் முடிச்சுக்க ஆசை ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள்கிட்ட உண்மையாகவே அந்த நேரத்தில் நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் பெரிய அளவில் ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க அதாவதுங்க நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அன்னைக்கு நேரத்தில் ஹத்திஜா அம்மா அவர்களுடைய செல்வ நிலைக்காகவே கதீஜா அம்மா அவர்களை எத்தனையோ பேர் பொண்ணு கேட்டு போவாங்க எத்தனையோ நிக்கா ப்ரப்போசல் அவங்களுக்கு வரும் ஆனால் எல்லா ஆண்களையுமே எல்லாருமே கதீஜா அம்மா மறுத்துருவாங்க இது எல்லாத்தையும் தாண்டி நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களை அவர்களுடைய குணநலத்துக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் அவர்களுடைய பழக்க வழக்கத்துக்காகவும் மட்டுமே ஹத்திஜா அம்மா அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்க அந்த சமயத்தில் இப்படி ஒரு செய்தியை கேட்டு நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் அவங்கள அவர் முடிவு சொல்ல மாட்டாங்க அந்த சமயத்திலையும் நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஹத்திஜா அம்மாவுடைய தோழிக்கு இப்படி பதில் சொல்லுவாங்க நான் என்னுடைய வீட்டில் இருக்கிற என்னுடைய சச்சா கிட்ட அனுமதி கேட்டுட்டு நான் அவங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க சுபஹானல்லா இதற்கு பின்னாடி நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் அபு தாலிப் கிட்ட வருவாங்க அவங்க சச்சா கிட்ட இப்படி இப்படி என்னென்ன விஷயம்னு சொல்லுவாங்க அப்போது அந்த நேரத்தில் அபு தாலிப் அவர்களும் ஹத்திஜா அம்மா அவர்களுடைய பழக்க

அவர்களுக்கும் அம்மாவுக்கும் மொத்தம் நான்கு பெண் மக்கள் பிறக்கிறாங்க அந்த நான்கு பெண் மக்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் அரபு உலகத்தில் நபிசுலா அலி வல்லாம் அவர்களுடைய வம்சாவளி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அலமதுல்ல நபிசுலுல்லா அலி வஸ்லம் அவர்களுக்கு நாற்பது வயசான சமயத்தில் அல்லாஹு தலா ஜிப்ரீல் அலி சலாத்து வசலாம் அவர்கள் மூலமாக அவர்கிட்ட குரானுடைய வசனத்தை கொடுத்து அனுப்பி நபிசுலாஹாஹாஹ் அலையை வல்லலம் அவர்களை நபியாக தேர்ந்தெடுப்பான் நபி சலுல்லாஹ் அலையை அவர்களுக்கு நபித்துவம் வந்ததுக்கு பின்னாடி உடல் நடு நடுங்குன நேரத்தில் உடல் நடுநடுங்குற நிலைமையில் ஹத்தீஜா அம்மா அவர்கள்கிட்ட வீட்டுக்கு வருவாங்க ஹத்தீஜா அம்மா அவர்கள் அந்த நேரத்தில் நபிசுலாஹ் அலி இஸ்லம் அவர்களுக்கு அதாவது நபிசுலா அலி இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான இக்கட்டான அந்த நேரத்தில் ீஜா அம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் உறுதுணை கொடுப்பாங்க நபிசிலா அவர்கள் கிட்ட நான் சில வித்தியாசமான நபர்களை பார்த்தேன் அவங்களால எனக்கு எதுவும் வந்துருமோன்னு பயப்படுறேன்னு சொல்லும்போது சொல்லுவாங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது நீங்க நல்ல மனிதர் நீங்க மக்களுக்கு மத்தியில் உண்மை பேசுறீங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருள் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் அதை நாணயமாக திருப்பி ஒப்படைக்கிறீங்க பெரிய பெரிய மனிதர்களுக்கு கண்ணியம் கொடுக்கறீங்க சிறுவர்களுக்கு கருணை செலுத்துறீங்க நீங்கள் அரவணைச்சிக்கிறீங்க அப்போ கண்டிப்பா உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காது அப்படின்னு அவர்களுக்கு தன்னுடைய உடல் தாண்டி பொருள் தாண்டி நபி அலுவலாம் அவர்களுக்கு ஒரு மனதளவில் அம்மா கொடுத்த ஒத்துழைப்பு ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப முக்கியமானது இதையெல்லாம் தாண்டி ஹத்தீஜா அவர்கள் அப்போ ஒரு செயல் செய்வாங்க அல்லாஹ் அக்பர் நபிசுலா அலிஸ்லாம் அவர்கள் அப்போதான் கொண்டு வந்து அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு உலகத்திலேயே முதல் நபராக முதல் பெண்ணா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு களிமா சொல்றாங்க அல்லாஹ் அக்பர் ஹத்தீஜா அம்மா முஸ்லீம் ஆகிறாங்க இந்த ஒரு நிகழ்ச்சியை ஹத்தீஜா அம்மா நபிசுலாஹு அலுவலிஸ்லம் அவர்களை எந்த அளவுக்கு நம்புனாங்க நபிசல்லா அலையம் அவர்கள் மேலே எந்த அளவுக்கு நேசம் வச்சிருந்தாங்கிறதுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு எப்பேற்படும் தம்பதி அலமது இல்லா கடைசி காலகட்டத்தில் நபிசுலாஹூ அலி வல்லம் அவர்கள் கூட சரியாக நபிசுலா அலி அவர்கள் நபி பட்டம் பெற்று பத்து ஆண்டு காலம் அதாவது தன்னுடைய அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்தாவது வயசு வரை நபிசுலல்லாஹூ அலி வசல்லாம் அவர்கள் கூட வாழ்ந்துருப்பாங்க ஹத்தீஜா அம்மா தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு பின்னாடி அந்த பத்து ஆண்டு காலங்களுமே தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையுமே தன்னுடைய செல்வ தன்னுடைய செல்வம் எல்லாத்தையுமே இஸ்லாத்துக்காகவே தியாகம் செய்வாங்க செலவழிச்சிடுவாங்க எந்த அளவுக்குனா பற்றி சொல்லுவாங்க சொல்லா எந்த அளவுக்கு ஒரு செல்வ சிமாட்டியா வாழ்ந்தாங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களுடைய ஒட்டகங்கள் மட்டும் அரபுலகத்தோட எல்லை வரைக்கும் இருக்குமா அவருடைய வீட்டு பகுதியில் இருந்து கத்திஜாமா அவர்களுடைய ஒட்டகங்கள் மட்டும் அரபுலகத்தோட எல்லை வரைக்கும் இருக்குமா அல்லாஹ் அக்பர் எவ்வளோ எவ்வளோ பெரிய செல்வ சீமாட்டியாக வாழ்ந்துருப்பாங்க ஆனால் கடைசி காலகட்டத்தில் நபிசுலாஹு அலி அவர்கள் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு பத்து ஆண்டு காலத்தில் இஸ்லாத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையுமே தியாகம் பண்ணதுக்கு பின்னாடி அவங்க வஃபாத்தாகிற சமயத்தில் நபிசுலா அலி அவர்கள் அவங்களுக்காக ஒரு கஃபன் துணி இறந்ததுக்கு பின்னாடி போடுற அந்த கஃன் துணி போடுவாங்க அந்த கஃன் துணி ஹத்திஜாமாவுக்கு பத்தாது அந்த அவங்களுக்கு பத்துற அளவுக்கு கஃன் துணி போடுறதுக்கு நபிசுலாஹ் அலி வல்லாம் அவர்கிட்ட வசதி இருக்காது கஃபன் துணி போடுவாங்க தலையை மறைச்சா காலை மறைக்க முடியாது அம்மா அவர்களுடைய காலை மறைச்சா தலையை மறைக்க முடியாது அந்த அளவுக்கு நபி சொல்லாஹு இஸ்லாம் அவர்கள் இஸ்லாத்துக்காக ஹத்திஜா அம்மா அவர்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையுமே இஸ்லாத்துக்காக தியாகம் பண்ணாங்க செலவழிச்சாங்க அது எல்லாத்தையும் மனதார ஏற்றுக்கிற ஒரு பெண்மணியா அதை ஆர்வப்படுத்துகிற ஒரு பெண்மணியா ஹத்திஜா அம்மா வாழ்ந்தாங்க அல்லாஹ் அக்பர் சுபஹான் அல்லா இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற எல்லா பெண்மணிகளுக்குமே ஒரு மனைவியா ஒரு பெண்ணா ஒரு முஸ்லிமா சிறந்த ஒரு முன்னுதாரணம் ஹத்தீஜா அம்மா அவர்கள் தாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுவாங்க அன்றைய காலகட்டத்தில் ஆசியா இம்மரானுடைய மகள் ஆசியா சிறந்த பெண்மணி இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமுதாயத்தில் ஹுவைலுதுடைய பெண்மணி ஹுவைலுதுடைய மகளான ஹத்தீஜா அவர்கள் தான் சிறந்த பெண்மணின்னு தன்னுடைய மனைவியை பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பாங்க நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் வல் ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்ல நபி சொல்லாஹூ அலி வசல்லம் அவர்களுடைய வரலாற்றின் முழுமையாக அறிந்து நாயம் சொல்லா அலிஸ்லம் அவர்கள் அவர்களுடைய வலு வழிமுறையை பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் இணையம் ஆக்கியல் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்